அதெல்லாம் வந்து நியாயமே இல்லைங்க. ஏன்னா இங்கே வந்து கேஸ்ட் பேஸ்டுன்றது வேற. அவங்கவுங்க அவங்க ஜாதியே இல்லை அப்படின்னு சொன்னால் பிரச்சனையே இல்லை. ஜாதி இருக்குன்றதை மறுக்க முடியலை. அப்போ அந்த ஜாதியில உள்ள இடஒதுக்கீடு தான். இப்போ இந்த கேஸ்ட் பேஸ்டு சர்வே வந்து ஒரு முஸ்லீம் இடஒதுக்கீடை ஒரு கிறிஸ்துவரோ, ஒரு கிறிஸ்துவ இடஒதுக்கீடோ ஒரு ஹிந்துவோ எடுத்துக்க போறது இல்லை. அவங்கவுங்களுக்குள்ள இருக்க இடஒதுக்கீடுல யார் எவ்வளோ பர்சன்டேஜ் மேலே இருக்கும், கீழே இருக்கும், எஸ்சிஸ் எவ்வளோ பாதிச்சிருக்காங்க, இல்லை கொஞ்சம் மேலே வந்திருக்காங்களா, இப்போ அவங்களுக்கு கொடுத்த அளவுக்கு ரிசர்வேஷன் எஸ்டிஸ்க்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குமா, இல்லை எம்பிசிஸ் இன்னும் கொஞ்சம் ஏறி இருக்காங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லைங்களா? இதுக்காக தான் இது ஹிந்துக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கான ஒரு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் தான். இது உள்ள இருக்கக்கூடிய பிளவுகளெல்லாம் ஒன்றும் பெருசு பண்ண போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே இங்கே எல்லாரும் முதலியாரும் வன்னியரும் செட்டியாரும் கவுண்டராக தான் பிரிஞ்சிருக்காங்க. பிரிவுன்றது இந்த கேஸ்ட் பேஸ்டாக தான். இதனால வந்து ஹிந்துக்களுக்குள்ளேயோ தமிழர்களுக்குள்ளேயோ இந்தியர்களுக்குள்ளேயோ பிரிவு கிடையாது. உள்ள இருக்கிறவங்கள யார் எங்க இருக்கான்ற நிலைமை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் எல்லாரும் சீக்கிரம் மேம்படுத்துறதுக்கான ஒரு வழி மட்டும்தான் இந்த கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ். இது ஹிந்துக்களை பிரிக்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் பழைய காலங்க, யாரெல்லாம் ஏற்றுக்கலைங்க. நீங்கள் அந்த பாயிண்ட்லாம் நம்பி கேட்குறீங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு.